இப்ப செவ்வாயை வச்சு இவ்வளவு தூரம் சுத்தி கொண்டு வந்தேன், புரிஞ்சதா? ஈஸியா இருக்கா?
Right sir, right sir. Interesting.
இப்ப சூரியனை வச்சு இங்க திசையை வச்சு நடத்தி கொண்டு வந்தோம். சூரியன் வந்து இந்த ஒரே இடத்துக்கு ஒரு ஆதிபத்தியம் கொண்டவர். இப்ப சுக்கிரன் இங்க இருந்து திசை நடத்துறாரு. சுக்கிரன் என்ன பண்ணுவார்? அடுத்த சப்ஜெக்ட் போவோமா? சுக்கிரன் இந்த இடத்துக்கு 2க்கு 7, 7க்கு அதிபதி. செவ்வாவுடைய வீட்டிலேயே உட்காந்தா இதே திருமணம் சம்பந்தப்பட்டது, குழந்தை சம்பந்தப்பட்டது அப்படின்னு வரும்போது இந்த சுக்கிரன் சுயசாரத்துல இருந்தாலும் சூரியனுடைய சேர்க்கையில இருந்தாலும் அல்லது சூரியனுடைய நட்சத்திரத்தையே வாங்கியிருக்கிறாரு, சூரியன் தொடர்பு இல்லை அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இதே குடும்பம் குழந்தை கொடுக்குமா? ஏன்னா இந்த சுக்கிரன் டைரக்டா தொடர்பு கொள்றது 7ஆம் இடத்தோட, கரெக்டா? செவ்வாய் ஸ்தான படத்தோட போட்டுக்குவோம், செவ்வாய் ஸ்தான படத்தோட போட்டுக்குவோம், உச்சமாக போட்டுக்குவோம். இப்படி இருந்தா அவர் தொடர்பும் கொள்றாரு. இப்ப சுக்கிரன் குடும்ப ஸ்தானத்தையும் 7ஆம் இடத்தையும் இயக்கி ஆகணும். சுய நட்சத்திரம் வாங்கினாலும் இயக்கணும், சூரியனுடைய நட்சத்திரத்தை வாங்கினாலும் இயக்கணும். சூரியனுடைய நட்சத்திரத்தையே வாங்கியிருக்கிறாரு, சூரியனை வேணா விட்டுருவோம், சூரியனை வேணா விட்டுருவோம், சூரியன் அப்படி போட்டுருவோம், 12ஆம் இடத்துல இருக்கிறார். இப்ப குரு தொடர்பு தேவையில்லை, குருவுடைய தொடர்பு தேவையில்லை. 12ஆம் அதிபதி தொடர்பு குரு சுக்கிரனுக்கு தேவையில்லை. ஏன்னா இவருக்கு நட்சத்திரத்தை ஆரம்பிக்கிறவரை 12ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணிடுவார். ஓகேவா? ரகசியம்,
Right sir, right sir.
ரகசியம். ஏன்னா செவ்வாய் ஆல்ரெடி தொடர்பு வந்துருச்சு, செவ்வாய் வார் வந்துருச்சு, செவ்வாய் வீட்டிலேயே இருந்துருச்சு. சுக்கிரன் 2க்கு அதிபதியானாரு, இவர் 7க்கு அதிபதியானாரு. வாங்கினது சூரிய நட்சத்திரம், சூரியன் 5க்கு அதிபதி. 12ஆம் இடத்துல தாம்பத்தியத்தை கொடுத்தாகணும், குழந்தைய கொடுத்தாகணும். சூரியன் சம்மந்தப்பட்டாலே ஆன்மா குழந்தை கிடைச்சிடும். அந்த சூரியன் 12ஆம் இடத்துல உட்கார்ந்தாலும் அது குருடைய வீடு. அப்ப குருடைய பலனையை பிடிக்கிட்டு அந்த சூரியன் 5க்கு அதிபதி கொடுக்க போறாரு. குருவே தேவையே இல்லை இந்த ஜாதகத்துக்கு, குரு தேவையில்லை. குரு பார்த்தாதான் கல்யாணம் ஆகுங்கிறது தேவையே இல்லைன்று புரிஞ்சதா விஷயம்? இது நாள் வரைக்கும் சொல்லலை, அதனாலதான் உங்களுக்கு சொல்றேன், அடிச்சு அடிச்சு திருப்பி ஆழமா சொல்றேன்.
வீடு குத்தம் சாரம் குத்தம் 12ஆம் இடம் போனாலே போதும். லக்னாதிபதி போனாலும் ஓகே தானே?
12ஆம் இடங்கிறத விட இவருக்கு வீடு கொடுத்து ஒரு உச்சம் தானே இல்லையா?
ம்.
அதனால பிரச்சனை இல்லை.
புரியுதுங்க சார்.
இப்ப இந்த இடத்த வேலையை கொடுக்கப்பட்டோம். இப்ப இந்த சுக்கிரன் 2க்கு உண்டான தனஸ்தானத்தை கொடுக்கணும் அப்படின்னா லக்னாதிபதி உச்சம்தான். சனி இப்படி ஆட்சி பெற்று பார்க்கணும், சனி ஆட்சி பெற்று பார்க்கணும், சரியா? 2க்கு அதிபதியான சுக்கிரனை 11க்கு அதிபதியான சனி தொடர்பு கொள்றார். சனியே 10க்கு அதிபதி ஜீவனஸ்தான அதிபதி, சொந்த தொழில் மூலியமாக வருமானம் லாபத்தை ஈட்டி 2க்கு அதிபதியை பார்க்கும் பட்சத்தில் இது பல கோடியா கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதுக்கு தகுந்தாப்புல இங்கே அவர் வந்து சுய நட்சத்திரத்துல இருப்பார். சுய நட்சத்திரத்தில் இருந்தால் மல்டி மில்லியனர் அல்லது இல்ல கோடீஸ்வரன்.
சூரிய நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஓரளவுக்கு மீடியமா இருக்கிறார். கேது நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாருன்னா கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஜெயிக்கிறார். கேதுனா கடன் சொல்றோம்ல, அப்ப கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி படிக்கிறாரு. இந்த கடன் வருங்கிற இடத்துல இந்த இடத்துல 6 அதிபதி வந்துடுவார். சரியா? இந்த இடத்துக்கு 6 அதிபதியானாரா புதன்.
ம்.
அங்க புதனும் கூட இருக்கும் பட்சத்தில் அந்த சுக்கிரன் கேது நட்சத்திரம் அல்லது சுக்கிரன் சுயசாரம் தான். ஆனா உங்க உட்கார்ந்து இருக்கிற புதன் கேதுடைய நட்சத்திரம் கூட சேர்க்கை இருந்ததுக்கே கடன் வாங்கித்தான் அவர் சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு. ஓகேவா? கடன் வாங்கி சொந்த தொழில் பண்ணி ஜெயிக்கிறார் சொல்லலாமா? சூரியன் அங்க போய்
இந்த சனி ராகு சாரத்துல இருந்தா
ராகு சாரத்துல இருந்தா என்ன பண்ண போகுது? அதுதான் ராகுக்கு இது வேண்டாம்னு சொன்னேன்.
சனி.
ராகு கேது வேண்டாம்னு சொன்னேன். ராகுன்னா இன்னொரு ஸ்டெப்பு போகணும். ராகு எங்க இருந்தார்? அப்ப ராகுக்கு வீடு கொடுத்தவர் யாரு?
ஓ,
ராகுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் யாரு? முதல்ல இதை பிடிங்க சார், இதை பழகுங்க, இதை பழகுங்க.
Okay sir, okay sir.
இதை முதல்ல இதை சுமந்து பழகிட்டீங்கன்னா அப்புறம் அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இவர் முதல்ல ஆட்சி பலத்தோட உட்காந்து பாக்குறாரு. ராகு நட்சத்திரம் வாங்கினா இன்னும் பெருசுப்படுத்த போறார், அவ்வளவுதான். அதோட நீ படிக்குங்க போதும், பண்ண போறார். அப்ப 6 அதிபதி கேது நட்சத்திரம் வாங்கி உட்கார்ந்து இருக்கிறார் கூட மூலம் அப்படின்னு வச்சுக்கோங்க. 6ஆம் இடம் கடன், புதன் கடன் ஸ்தானாதிபதி, கேது கடனை சொல்லக்கூடிய கிரகம், சனி பார்க்குது தொழிலுக்காக கடன், ஆனா ஜெயிச்சுடுவாங்க. 11 அதிபதி சனி 11ஆம் இடத்துலயே இருக்கிறார், 2 அதிபதியை பார்க்கிறார், ஜெயிச்சுடுறாங்க தொழிலுக்காக மாதிரிதான். சரி, இது அப்படியே உத்தியோகத்துக்கு எடுத்துக்கலாம்ல. புதன் 6க்கு அதிபதி, சனி தொழில்காரர்கள், உத்தியோகம் எடுத்துக்கலாம்ல. அரசு வேலை கிடைக்குமா?
எடுத்துக்க.
அரசு வேலை கிடைக்குமா? செவ்வாய் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாங்க, அரசு வேலைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. சூரியனை நோக்கி தான் போறாங்க, அரசு வேலை கிடைக்குமா? கிடைக்கும்னு சொல்லலாம்ல.
ஆமாங்க சார்.
சரி, சுக்கிரனா வீட்டை சொல்லக்கூடிய கிரகம், கூட புதன்லாம் லேண்டு. சரியா? செவ்வாய் சொத்து பத்தவருடைய வீட்டுலதான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. செவ்வாய் வீட்டுல கடன் வாங்கி சொத்து வாங்கலாமான்னு கேள்வி வருமா? யாரோ ஒரு நாள் கேது நட்சத்திரம் கடன் வாங்கி சொத்து வாங்கலாமா? இல்ல சொத்து மேல கடன் இருக்கு எப்போ தீரும்னா கேள்வி கேட்கலாமா?
Okay sir.
ம்.
Sir okay.
எதோட நட்சத்திரம் ஒண்ணு கடன் வாங்கி சொத்து வாங்கலாமா, அல்லது சொத்து மேல உள்ள கடன் தீருமா, அல்லது கேஸ் இருக்கு, சொத்து கேஸ்ல இருக்குது, அது ஜெயிக்குமான்னு கேட்கலாமா?
ஆமாங்க சார்.
புதன் கேதுனால நம்ம கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லிட்டோமே. புதனுக்கு கேது நட்சத்திரம் வாங்கி உட்கார்ந்து இருக்கிறாரு, கோர்ட்டு கேஸு.
ஆமா சார்.
செவ்வாயுடைய வீடு போலீஸ் ஸ்டேஷனு பஞ்சாயத்து ஏதோ ஒண்ணு இருக்குது, ஜெயிக்குமான்னு கேள்வி கேட்கலாம்ல, ஜெயிக்கும்னு சொல்லலாம்ல, ஸ்ட்ராங்கா அடிச்சு சொல்லலாம்ல. ஏன்னா லக்னாதிபதி பலம் அவருக்கு வீடு கொடுத்தவர் ஆட்சி.
ஜெயிக்கும் சொல்லலாம்ல. அட போங்கப்பா, நான் கூட சொல்ல மாட்டேன்.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். சார் நம்ம இதே மாதிரி ஒரு ஜாதகம் பார்த்துருக்கோம் சார். ஒரு டாக்ஸி வாங்கி, கடன் வாங்கி டாக்ஸி வாங்கி ஓட்டினாருன்னு சொல்லி ஒரு ஜாதகம் பார்த்தோம்னு நினைக்கிறேன்.
சரி, வாங்கி ஓட்ட ஜெயிச்சிட்டாரா?
கடன் வாங்கி டாக்ஸி வாங்கினாருன்னு நம்ம பார்த்துருக்கோம், அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
சொல்றீங்களா? கரகத்தை சொல்றீங்களா? ஞாபகம் இருக்கா?
இல்ல சார், இதே அமைப்பு தான் சார். இதே சுக்கிரன் புதன்.
இல்லையா? சரி, ஓகேவா? போதுமா? கிளாஸ் எடுத்தது முடிச்சதை முடிச்சுக்கலாமா?
ஒரே டவுட்டுங்க சார். இப்ப இதே சுக்கிரன் வந்து சூரியன் நட்சத்திரமா இருந்தா நம்ம லவ் ஃபெயிலியர்னு சொல்லலாமா?
ம், எடுத்துக்கலாம். சூரியன் 5க்கு அதிபதி, புதன் காதல் கிரகம், சனி 11ஆம் அதிபதி பாக்குறாரு, சுக்கிரன் 2க்கு அதிபதி, காதல் ஃபெயிலியர்னு ஏன் சொல்லணும்?
இல்ல புதன் வந்து 6ஆம் அதிபதியாவும் வராரு, கேது சாரமும் இருக்குல்ல.
ஆமா, ஆனா அவங்களுக்கு வீடு கொடுத்த டெபாசிட் உச்சம்ல,
ஓகேங்க சார்.
பஞ்சாயத்து இருக்கு, ஆனா கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. 2க்கு அதிபதி 5க்கு அதிபதியோட நட்சத்திரத்தை வாங்கிட்டாரு, 11க்கு அதிபதியுடைய பார்வையும் வாங்கிட்டாரு, 6க்கு அதிபதி புதன் தான், காதல் கிரகம் தான், காதல்ல பிரச்சனை இருக்கு, ஆனா ஜெயிச்சிடுவாங்க, ஜெயிச்சிடுவாங்க. ஆனா அது பிறகு வேற ஒரு பிரச்சனை வரும்போது குடும்பம் உடைச்சு போகும்.
ஓகேங்க சார்.
காதலை ஜெயிச்சு கல்யாணம் பண்ணி குடும்பம்லாம் நடத்தி குழந்தையும் பெற்றதுக்கு அப்புறம் தான் சண்டை போட்டு டைவர்ஸ் பண்ணுவாங்க. சரியா?
ஆம், சரிங்க.
ஏன்னா சூரியோட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் குழந்தை பெற்றே ஆகணும்.
ஏன்னா
குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் குடும்பத்தான அதிபதி நான் சுக்கிரன் 6க்கு அதிபதி புதனோட சேர்க்கையை பெற்று அந்த புதனை கேதுவோட நட்சத்திரம் வாங்கி செவ்வாய் வீட்டுல உட்காந்து செவ்வாய் பார்வை வாங்கும் போது செவ்வாய் 8க்கு அதிபதி வேற போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் போய் டைவர்ஸ் பண்ணுவாங்க. குடும்பம் உடஞ்சே போயிடும்.
ஓகேங்க. ஓகே.
ஆனா கல்யாணமாகி குழந்தை பெற்று அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போய் கோர்ட்டு கேஸ் போய் டைவர்ஸ் வாங்கியே தரணுங்கிறது கர்மா. ஆனா காதல் சக்சஸ் ஆக முடியும், கண்டிப்பா முடியும்.
ஓகேங்க சார்.
காதலிக்கும் போது யாரு சொன்னா கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. உனக்கு காதல் திருமணம் செட் ஆகாதடா, வேணாண்டா, எந்த இடத்துல புதன் கேதுடைய நட்சத்திரம் தொடர்பு வருதோ அங்கெல்லாம் காதலை கட் பண்ணி விட்டுரும்டான்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. ஓகேவா?
ஆமாங்க. ஓகேங்க சார்.
கேட்கவே மாட்டாங்க. தலகால தெரியாம ஆடி குழந்தையும் பெற்றதுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் அனுபவிப்பாங்க. ஆனா இது கண்டிப்பா கல்யாணத்தை பிடிக்கும், சக்சஸ் பண்ண வைக்கும், குழந்தை பெற்றுக்கிறோம், அப்புறம் தான் வந்து டைவர்ஸ்.
ஓகேங்க. Thank you sir.
போதும்னு நினைக்கிறேன்.